இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 5:3 நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தாவே காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர், காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன் என்று சங்கீதக்காரனாகி தாவீது சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். தாவீதினுடைய அனுபவங்களை நாம் பார்க்கின்ற பொழுது, துன்மார்க்கர்கள் என்னை சூழ்ந்து கொண்டார்கள், எனக்கு தீமை செய்கிறவர்கள் அநேகர், வீம்புக்காரர்கள் என்னை குத்தி கொண்டே இருக்கிறார்கள், பொய்யாய் வஞ்சனையாய் பேசுகிறவர்கள் என்னோடு கூட இருக்கிறார்கள், சூதுள்ள மனிதனையும் நீர் வெறுக்கிறீர், நானோ காலையிலே உமக்கு நேராய் வந்து காத்திருப்பேன் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, இதை போலொத்தொரு சூழ்நிலையிலே நீ காணப்படலாம். உனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகராய் காணப்படலாம், அல்லது உனக்கு வஞ்சனை செய்கிறவர்கள் காணப்படலாம், உன்னோடு கூட பேசி கொண்டிருக்கிறவர்கள் உனக்கு விரோதமாய் செயல்படலாம். ஆனால் அப்படிப்பட்ட தன்மைகளை உடையவர்களை கர்த்தர் வெறுக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நீங்கள் காணப்படுகின்ற பொழுது சங்கீதக்காரன் சொல்லுகிறது போல, காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன், நீரே எனக்கு துணை, நீரே என்னை ரட்சிக்கிறவர், நீரே என்னை செவ்வையான பாதையிலே நடத்துகிறவர், நீரே எனக்கு ஆலோசனை கொடுக்கிறவர் என்று சொல்லி கர்த்தருடைய முகத்தை நோக்கி பார்க்கிற ஒரு அனுபவத்தை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். விசுவாச வாழ்க்கையிலே உங்களுக்கு விரோதமாய் அநேகர் எழும்பலாம், அநேகர் உங்களுக்கு விரோதமாய் செயல்படலாம். ஆனால் கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கர்த்தருடைய முகத்தை நோக்கி பாருங்கள். அவர் உங்களை எல்லா வல்லடிக்கும் விலக்கி மீட்டு ரட்சிக்க போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.